நயன்தாரா நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் மாதம் அபிஜித் நட்சத்திரம் நேரம் வழிபாடு நேரம் வந்துடுச்சு. எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி நமக்கு மிட் நைட் நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வழிபாடு வருது வருது. பதினொன்று முப்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரைக்கும் நமக்கு அபிஜித் நேர வழிபாடு இருக்கு. இது ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு நிமிஷம் முன்னாடி போட்டுக்கோங்க, அஞ்சு நிமிஷம் பின்னாடி போட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கடிகார டைம் முன்ன பின்ன இருக்கும். அதனால முன்னாடி அஞ்சு நிமிஷம் பின்னாடி அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ பதினொன்று முப்பத்தி ஆறுன்னும் போது பதினொன்றரைக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க உங்களோட வழிபாட்டை. அதே மாதிரி பன்னெண்டு மணி வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த அபிஜித் வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு, ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழிபாடு. நான் ஏற்கனவே அபிஜித் நட்சத்திரம் என்றால் என்னன்ற ஒரு வீடியோ காணல் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் அன்னைக்கு இது நைட்டு தான் வருது. எல்லாரும் ஆஃபீஸ் ஸ்கூல் எங்கே வேணாலும் முடிச்சுட்டு வந்துட்டு வீட்டில் தான் நீங்கள் ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. முடிஞ்சா, அதையும் சொல்கிறேன், முடிஞ்சா. முடியாதவங்க நீங்கள் அப்படியே உட்காந்து உங்களுக்கு தெரிஞ்ச நாமாவளி, உங்களுடைய குலதெய்வமுடைய நாமாவளியோ இல்லை மந்திரமோ இல்லை காயத்ரி மந்திரமோ இல்லை கிருஷ்ணருடைய மந்திரமோ ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சதா சொல்லுங்கள். ஆனால் மோஸ்ட் மோஸ்ட் இந்த பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ஒரே ஒரு சங்கல்பம் மட்டும் வைங்க, நிறைய சங்கல்பம் வேண்டாம். ஒரே ஒரு வேண்டுதல், சங்கல்பம் மீன்ஸ் வேண்டுதல், ஒரே ஒரு வேண்டுதலை வச்சு இந்த இருபத்தி நான்கு நிமிஷம் நீங்கள் அதை அதுக்கான வழிபாடை மட்டும் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்களுடைய புண்ணிய சக்திக்கு ஏற்ப சீக்கிரமாகவே நடந்து முடிஞ்சிடும். இந்த மாதம் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி பதினொன்று முப்பத்தி ரெண்டுல இருந்து பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரைக்கும் நமக்கு அபிஜித் நட்சத்திர வழிபாடு இருக்கு. வேற ஒரு பதிவில் சந்திக்க நன்றி, வணக்கம்.